காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி நூற்று ஐம்பத்தி ஆறு. மந்திரபூர்வமாய் தெய்வ நினைவோடு காரியம். மனோ வாக் காயம் என்கிறபடி மனசால் பகவத் ஸ்மரணம், வாக்கினால் மந்திரம், காயத்தால் காரியம் மூன்றையும் சேர்த்துத்தான் ஆச்சாரங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மந்திரம் அல்லது பகவன் நாமம் இல்லாமல் காரியத்தை பண்ணுவதில் பிரயோஜனம் இல்லை. மனுஷன் செய்கிற காரியத்தில் அநேகம் எல்லா ஜீவ ஜந்துக்களும் தான் செய்கின்றன. ஒரு கிருமியிலிருந்து ஆரம்பித்து எந்த ஜீவராசியும் சாப்பிடத்தான் செய்கிறது. அப்படியே மனுஷனும் செய்தால் மனுஷ ஜன்மா எடுத்து என்ன பிரயோஜனம்? அதனால்தான் இவன் பிராணாகுதி செய்து கோவிந்தநாமாவை சொன்னபடி சாப்பிட வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. மீன் கூடத்தான் சதாவும் ஜலத்திலேயே முழுகியிருக்கிறது. அதனால் அது ஸ்நானம் பண்ணி மடியாய் இருக்கிறதாகி விடுமா? மந்திரவத்தாக குளித்தால்தான் அது ஸ்நானமாகும். அல்லது கோவிந்தா கோவிந்தா என்றோ இஷ்ட தெய்வத்தின் நாமத்தை சொல்லிக்கொண்டோ ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்படி எல்லாமே காரியமாக மட்டுமில்லாமல் மனசும் வாக்கும் ஈஸ்வரனிடம் செலுத்தப்பட்டு செய்யப்படுவதுதான் ஆச்சாரம். மீனை பற்றி சொன்னதால் ஒன்று வேடிக்கையாய் ஞாபகம் வருகிறது. மடி மடி என்று எச்சில் துப்பல் ரொம்பவும் பார்க்கிற சாஸ்திரத்திலேயே ரொம்பவும் மடித்தப்பு மாதிரி தோன்றுகிற சிலவற்றை பூஜைக்கு உரியதாக உயர்வு கொடுத்து சொல்லியிருக்கிறது. தேனியுடைய எச்சில்தான் தேன், வண்டெச்சில் என்றே அதற்கு பேர். பட்டுப்பூச்சியின் எச்சில் இழைதான் பட்டு. கன்றுக்குட்டி எச்சில் பண்ணி ஊட்டின பிறகே கறப்பது பால். புண்ணிய தீர்த்தங்களிலும் மத்ஸ்யங்கள் வாழத்தான் செய்கின்றன. ஆனால் இவற்றையெல்லாம் ஈஸ்வர ஆராதனையிலேயே பிரயோஜனப்படுத்துகிறோம். இப்படி சாஸ்திரத்திலேயே சாஸ்திரத்தின் பொது விதிக்கு மாறாகவும் அதை தளர்த்தி கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணியும் சில விதிகள் இருக்கின்றன. இப்படி இருக்கிறதே என்று நாமும் மேலே மேலே விலக்குகளை சேர்த்து கொண்டு போவது, தளர்த்தி கொண்டு போவது என்பதாக சுதந்திரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது.